Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருந்தது. அவர் வந்து அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் என்னோட எல்லா விஷயங்களையும் தூக்கி ஏற கட்டி வச்சுட்டு ஒரு வெறித்தனமாக இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி தோணுது தலைவர் படத்துக்காக. கமல்ஹாசனோட படம் எனக்கு ரொம்ப முக்கியம் தான் என் கெரியர்ல. அதே சமயம் ரஜினி சாரோட படம் அதை விட ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா ஒரு ஜனங்க உள்ள வராங்க தேட்டர் உள்ளார ரஜினி சாரோட படம்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும் அப்படின்ற நம்பி தான் உள்ள வராங்க. அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு கவலை இருக்கும், ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் வந்து என்டர்டைன் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் உள்ள வராங்க. சட்டையெல்லாம் கிழிச்சு அப்படியே சும்மா அப்படியே தாறுமாறா கத்தி என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் தான் அவரோட படத்துல இருக்குன்ற மாதிரி அவங்க நம்புறாங்க. அந்த அட்மாஸ்பியரை தான் நான் அந்த படத்துல கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி அதிர வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். ஸோ இந்த படத்தோடைய ஒர்க்ல வந்து அவர் ஈடுபட போறாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ண போறாரு. எல்லாத்தையும் தூக்கி ஏற கட்டி வச்சுட்டு தன்னோட லைஃப்ல அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி அவர் இறங்க போறதா அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு இப்போ இன்டர்வியூல. இப்போ இதுல விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு விஷயம், ரஜினி படத்துல வந்து ஆயிரம் கோடி வசூல் கொடுத்த ஒரு நாயகன் வந்து நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வைரலா உலாவின்னு இருக்கு. யார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம விசாரிச்சு பார்த்தோம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தலைவரோட இந்த நூத்தி எழுபத்தி ஓராவது படத்துல அந்த படத்தோட இந்த கேஸ்ட் அவர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நமக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸா இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க எல்லா பிரபலங்களும், ஒரு பெரிய பெரிய முக்கியமான பிரபலங்கள் எல்லாருமே, பெரிய ஹீரோக்கள் எல்லாமே இந்த படத்துல வந்து ஒரு தலை காட்டிட்டு போவாங்க, எல்லாருமே ஒரு கேமரா ரோல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட் எனக்கு கிடைச்சிருக்கு. சரி, இந்த ஆயிரம் கோடி வசூல் கொடுத்த நாயகன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இருக்கலாம் கண்டிப்பாக ஷாருக் கான் அப்படின்ற மாதிரி தான் இப்ப லேட்டஸ்டான அப்டேட்டுகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஸோ பாலிவுட்ல இந்த படம் வந்து கண்டிப்பா வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஆயிரம் கோடி வசூல் கொடுக்கணும்னாக்கா கண்டிப்பா பாலிவுட்ல அந்த படம் குறைஞ்சது ஒரு இரநூறு முந்நூறு கோடி வசூல் கொடுத்தா மட்டும்தான் அந்த படம் வந்து வசூல் வந்து பெருசா எடுக்க முடியும் ஆயிரம் கோடி தொடணும்னாக்கா. அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் ட்ரிபிள் ஆர் ஆகட்டும், கேஜிஎஃப் ஆகட்டும், இதெல்லாம் பாலிவுட்ல பெரிய ஹிந்தி பெல்ட்ல செமையா பர்ஃபார்ம் பண்ணிருந்தது. அப்ப அங்க இந்த படத்தை ஓட வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அங்கிருந்து ஒரு பெரிய ஹீரோ யாராவது வந்து அதுல கேமியோ ரோல் பண்ணாங்கன்னா செமையா இருக்கும். அப்ப ஷாருக் கான் ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய நண்பர். ஏற்கனவே ரஜினி சார் அவருடைய படத்துக்கு வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு கைமாறாக இந்த படத்துல அவர் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண சொல்லுவாங்க. இப்ப ஷாருக் கான் செம ஃபார்ம்ல இருக்காரு, ரெண்டு ஆயிரம் கோடி கொடுத்து உட்கார்ந்துருக்காரு சூப்பரா. ஸோ அவர் இந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுவாரு, ஒரு பார்ட் ஆஃப் the ஃபிலிமா இருப்பாரு அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்துருக்கு. அதே போல இந்த தடவை வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலும் ஒரு பெரிய ஹீரோ வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண வைக்கிறாங்க. எப்படி போன தடவை வந்து கன்னடா மலையாளத்துல இருந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஜெயிலர்ல இருந்து ஒரு பெரிய ஹீரோ பிடிச்சாங்களோ அந்த மாதிரி இந்த தாட்டி தெலுங்குலயும் பிடிப்பாங்க. அது ராம் சரணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரும் வந்து பீயிங் ஒரு பார்ட் ஆஃப் ஒரு ஆயிரம் கோடி வசூல் ட்ரிபிள் ஆர் படத்தோட ஹீரோ அவரு. ஸோ அவரும் இந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நியூஸ் ஸ்ப்ரெட் எனக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.